Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு எழுபது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே விற்பனைக்கு இருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு வேஸில் எழுபது சென்ட்டுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க. பெரிய பட்டிங்க. பெரிய பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இந்த எழுபது சென்ட் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தானுங்க. பிஏபி வாய்க்கால் பாசன வசதியோட நல்லா சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் பூரா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவில் தான் இந்த எழுபது சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஊரும் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க. சமசதுரமாக வந்துடுதுங்க. இந்த க்ளீன் பண்ணிக்கிற பூமி தானுங்க. உழவு ஓட்டி விட்டுருக்குறாங்க. பக்கத்துல தென்னை மரம் தான் இருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறாங்க ஒட்டியே. தென்னை மரம், வாழை மரம் எல்லாமே பக்கத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஊரும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. இந்த வீடு தெரியுது ஊருங்க. ஊர் ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. நடந்து ஒரு டிஸ்டன்ஸ்லேயே மெயின் ரோடுக்கு இந்த பூமி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் சேர்ந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.